அம்மா மீனாட்சி, ஒரு ரெண்டு நாள் அம்மா கூட வந்து இருந்துட்டு வாயம்மா. மாப்பிள்ளையும் உன்கிட்ட சரியா பேசுறதில்லன்னு சொல்லுற, நீ எப்படி இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க? அத்தா கூட வந்து ஒரு ரெண்டு நாள் இருச்சாமி, என் புள்ள மூஞ்சி வாடி போய் கிடக்கு. எம்மா என்னம்மா நீ? நான் தான் சொல்றேன்ல, ராசத்தி மைனிக்கு இன்னைக்கு தான் தெரியும். அவங்க கவி மாமா சாயந்தரம் வேலையை விட்டு வந்ததும் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அவங்க சொன்ன கண்டிப்பா மாமா கேட்பாருமா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. அக்கா சொல்றதை கேட்டு மாமா என் கூட எல்லார் போலவும் சந்தோஷமா பேச போறாரு. எல்லா கோவத்தையும் மறந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறோம். கவி மாமா ராசத்தி அக்கா பேச்ச மட்டும்தான் கேட்பாராம், வேற யார் பேச்சையும் கேட்க மாட்டாராமா. இது என்ன உனக்கு புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா என்ன? வார்த்தைக்கு வார்த்தை ராசாத்தி பேச்சு தான் கேட்பாரு, ராசாத்தி பேச்சு தான் கேட்பாருன்னு சொல்ற. இந்த காலத்துல ஏன்டி இப்படி புத்தி கெட்டு போய் நிக்கிற? ஏமா அவர் அப்பதுல இருந்தே அக்கா பேச்சை தான் கேட்பாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கா? அறிவு கட்டவள, கல்யாணத்துக்கு முன்னாடி மைனி பேச்சு கேட்கறதுல எந்த தப்பும் இல்ல. அதான் இப்ப கவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இப்பவும் அண்ணன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அவ சொல்றபடி தலையாட்டி நடக்கிறத. ஏண்டி மீனாட்சி, இதெல்லாம் சரி கிடையாது. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ சும்மா தேவையில்லாத பேசாதம்மா. உனக்கு யாரையும் பத்தி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது. ஏண்டி என்னடி நீ, நீ என்னோட மவடி, உன் வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுன்னு ஆத்தா நினைக்க மாட்டேனா என்ன? எந்தெந்த விஷயத்துல எப்படி எப்படி நடக்கணும்னு ஒரு வரமுறை இருக்குடி. உன் புருஷனை இப்படியே அவன் போக்குல விட்டுடாத, அப்புறம் பிறகு நாளைக்கு நீ தான் வருத்தப்படணும் சொல்லிவிட்டேன். என்னம்மா நீ சொல்ற? வீட்டுல ஒருத்தவங்க பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது ஒரு தப்பா? வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா ஏன் அவங்க ஆத்தா இல்லையா, அவங்க அக்கா தங்கச்சி இல்லையா, அவ்வளவு பேச்சு கேட்டு நடக்கட்டும். இது எங்கேயும் இல்லாத கூத்தால இருக்கு. அண்ணன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அவ சொல்றதுக்கெல்லாம் ஆடுறானமே. இப்ப மைனிக்கறி சொல்றேன்னு உன்கிட்ட பேசுவேன், அப்புறம் நாளைக்கு மைனிக்கறி சொல்றேன்னு உன்னையும் அடிச்சு துரத்துவேன். அதையெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அடியே, நாளை பின்ன எதுவும் ஒண்ணுக்கு ரெண்டா ஆவறதுக்கு முன்னாடி இப்பவே எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறணும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு எல்லாத்தையும் காதுல வாங்காத. உனக்கும் கவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இது உங்க வாழ்க்கை, உன் புருஷன் உன் பேச்சதான் கேட்கணும் சரியா? அப்படி இப்படி நீ ஏதாவது பேசி அதை இதை சொல்லி முந்தின முடிச்சு வச்சுக்க வேணாமா? என்னடி நீ இந்த காலத்துல இப்படி இருக்க? இப்ப இருக்க சிரிக்குவ புருஷனை முந்தின என்னாம முடிச்சு வச்சிருக்காளுவ. இந்த அந்த ரசத்தையே பாரு, ஏழு கழுத வயசாவது என்ன புருஷனை பொண்டாட்டியும் நடு முத்தத்துல நின்னு கெக்கப்பக்கா கெக்கப்பக்கான்னு சிரிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. அதுங்களுக்கெல்லாம் என்னடி இப்ப சொல்லு பாத்தியா? ஆ, அவளை பார்த்து கூட உனக்கு கத்துக்க தெரியல. புருஷங்கார மகடி மாதிரி எப்படி அவ பேச்சுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறான் பாரு. என்னத்த மைய மந்திரம் வச்சிருப்பாளோ தெரியல, கண்ணு காட்டுற சாடிக்கெல்லாம் ஆடுறானவன். என் வயித்துல வந்து பிறந்திருக்கா பார், ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்லாதவ. அம்மா இப்ப நான் என்னதான் செய்யணும்? அடே நல்லா காது கொடுத்து கேட்டுக்க. இப்ப மைனி பேச்சை கேட்டுக்கிட்டு அவளுக்கு மயங்கி நிப்பேன். நாளைக்கு சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் மைனி கிட்ட கொடுத்து விட்டு உன்னைய ஒண்ணும் இல்லாத ஆண்டியே விட்டுருவாண்டி. ஒத்த ரூபா உன் கண்ணுல காட்ட மாட்டா பாத்துக்க. நான் என்னம்மா பண்ணேன்? அவரை எப்படி என் வழிக்கு கொண்டு வரது? நான் பேச போனாலே பேச மாட்டேங்கிறாரு. இப்படி இருக்கையில யார் பேசுறாங்களோ அப்புறம் அவங்க கிட்ட தானே சொல்ல முடியும். அது தாண்டி தப்பு. புருஷன் முண்டாட்டி பிரச்சனையில மூணாவது மனுஷன் மூக்க நுழைச்சா அப்புறம் முச்சத்துல தான் முட்டிக்கிட்டு நிக்கணும். இங்க பாரு, ஆம்பளைவ அப்படி இப்படி இருப்பானுவதே, பொம்பளையால செய்ய முடியாத காரியமா?
நான் கூட என்னென்னமோ கனவு கண்டுகிட்டு வந்தேன். இந்நேரத்துக்கு என் அம்மாவை குடும்ப பொறுப்பெல்லாம் கையில எடுத்திருப்பா, கொத்துச்சாவியை வாங்கி இடுப்புல செருவிருப்பான்னு என்னென்ன நினப்பு நினைச்சுக்கிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்ததான் தெரியுது, எள்ளுதான் என்னைக்கு காயுது, எலி புழுக்க என்னத்துக்கு காயுதுங்கிற கதையெல்லாம் இருக்கு என் அம்மாவ கதை. ஏதோ நான் வந்ததால எல்லாம் சரியா போயிடுச்சு, இல்லைன்னா என் மவ வாழ்க்கையே சின்ன பின்னமா இருக்காது. இங்க வரடியம்மா, இன்னைக்கு சொல்றதுதான், இந்த வீட்டுல நீ செத்து சொல்ல கரைக்கு போற வரைக்கும் இது ஒண்ணுதான். உன் புருஷன் உன் குடும்பம் எல்லாம் உனக்குன்னு தனியா இருந்தாதான் நல்லது. இப்படி உன்னோடைய மண்ணோடையும் எல்லாரையும் ஒண்ணு சேர்ந்து கூட்டா இருக்கிறதுனா என்னைக்கும் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு அந்த ராசாத்தியாலேயே ராசுகுட்டியாலேயே மூடிக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க, செலவு செய்யறாங்க. நாளைக்கு ஏதோ கல்யாணம் அது இதுன்னு கடனை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா யார்கிட்ட அதெல்லாம் அடைக்கிறது? அவளுக்கு என்ன ஆம்பளை பிள்ளையா இருக்கு சம்பாரிச்சு போட? ரெண்டு பட்ட பிள்ளைய தானே பெத்து போட்டிருக்க. பருவு எல்லா கடனையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒண்ணு எங்களால முடியலன்னு உங்க பக்கம் தள்ளி விட்டுருவாங்க. இப்பமே இழுத்து பிடிக்க வேண்டியதை இழுத்து பிடிக்கணும், எட்ட தள்ள வேண்டியதை எட்ட தள்ளணும். சின்னம்மா, ஆ வாமா வா வா. இம்புட்டு நேரம் உன்னைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருமா மீனாட்சி, கூட்டு குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்க. அக்கா மாமா அத்தைன்னு எல்லார் பேச்சையும் கேட்கணும். அப்புறம் இந்த தனி கொடுத்தன போறது, புருஷனை பிரிக்கிறது, முந்தில முடிஞ்சு வைக்கிறது, அந்த கதையெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. என்ன புரியுதா? இப்ப நான் அதுக்கு மண்டையாட்டணுமா இல்ல இதுக்கு மண்டையாட்டணுமா, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. சரி ஏதோ ஒண்ணு தலையாட்டி பொம்மை மாதிரி அப்படியும் இப்படியும் ஆட்டி விட வேண்டியதே. ஏன் சின்னம்மா, மீனாட்சியை பத்தி எங்களுக்கு தெரியாதா என்ன? சின்ன பிள்ளையில இருந்து அவளை பாக்குறோம். அவ வந்ததும் எல்லாரும் கூடயும் ஒட்டிக்கிட்டா. இதெல்லாம் சொல்லிதான் அவளுக்கு தெரியணுமா? என்னதாய் பண்றது, சொல்ல வேண்டியது என் கடமை இல்லையா? ஆத்தா, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், இந்த குடும்பம் பிரியக்கூடாது. ஏன் அவ குடும்பம் நடத்துறா நடத்தல, அது மூணாம் பட்சம். ஏதோ வந்தா வந்த ரெண்டா நாள்ல வீட்டை பிரிச்சுட்டான்னு பேச்சு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் உசுரோட இருக்க மாட்டேன். என்னத்தா அப்படியெல்லாம் நான் விட மாட்டேத்தா. எவ்வளவு சண்டை வந்தாலும் என் குடும்பம் என்னைக்கும் உடஞ்சு போவாது. அது நான் இருக்கிற வரை எப்பவும் நடக்காது. பாருமா மீனாட்சி, அக்கா எப்படி இருக்கா பாரு. அக்காவை பார்த்து ஒவ்வொன்றும் கத்துக்கணும் சரியா? அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் சாப்பாடு செய்யறேன் சின்னம்மா. நான் என்னத்த பேச போறேன், அதான் நீ தாய்க்கு தாயா இருந்து பாத்துக்கிறியாமே. இவ்வளவு நேரம் அதை தான் பேசினேன். ராசாத்தி அக்காவை பாருடி, அவ என்னமா இருக்கா. உன் புருஷங்காரனை அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருக்க சொல்லு. இந்த தனி கொடுத்தனம் போறது, அப்படி இப்படி சொல்றது, என் காசு உன் காசுன்னு எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்னு இப்பதான் சொன்னேன். நமக்கு பிடிக்காது. இந்த மவ வாழ்க்கை நல்லா இருக்கணும், தனியா போனதா மவ நல்லா இருப்பா, எதுவும் காசு பணம் சம்பாதிப்பா சேர்த்து வைப்பான்னு இந்த மவளுக்கு சொல்லி கொடுக்குற புத்தியெல்லாம் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. ஏதோ எப்படி இருக்கா பிள்ளைன்னு பார்க்க வந்தேன். எங்க இருக்கா என் வீட்டு சிறுக்கி? நான் வந்ததும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாளே. யாரு தங்கமயில? அந்த மாவரைக்க போயிருக்கா, வர நேரம் தான் வந்துருவா. வரட்டும் வரட்டும். சரி சின்னம்மா, நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், நான் சாப்பாடு செய்யறேன். சின்னம்மா சின்னம்மா சிலுக்கு கணக்கு ஆட்டிக்கிட்டு வந்து நிக்கிறா பத்தியா? ஏமா எப்படிம்மா இப்படி எல்லாம் உன்னால இருக்க முடியுது? இந்த அப்படி திரும்பினது ஒரு மாதிரி மூஞ்ச மாத்திர, அப்படி இப்படி திரும்பினது ஒரு மாதிரி மூஞ்ச மாத்திர, கொஞ்சம் கூட அசராம நடிக்கிறியே எப்படிமா? எவ்வளவு நேரம் என்கிட்ட உட்காந்து என்ன சொன்ன? மைனி பேச்சு கேட்க போறான், மைனி கூட சேர விடாத, குடும்பத்தை பிரிச்சுன்னு அவ்வளவு பாடம் படிச்சேன். ஆனா ராசாத்தியக்கா வந்ததும் அப்படியே எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டியே, எப்படிமா இதெல்லாம்?
அப்ப அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க சொல்றியா? கிட்டி, இதெல்லாம் கண்ணும் கண்ணும் காது காது வச்ச மாதிரி இருக்கணும். இந்த முடிஞ்சு வைக்கிற வித்தையெல்லாம் இன்னும் உனக்கு நிறைய சொல்லி கொடுக்கணும் டி. புருஷங்காரனை முந்தில முடிஞ்சு வச்சுக்கிட்டாதான் பொண்டாட்டி நல்லபடியா பொழைக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்க. சரிம்மா, நீ பாரு, இனி நான் எப்படி இருக்கேன்னு பாரு. சீக்கிரத்துல அந்த அவ இடுப்பு ஓரத்துல தொங்குது பாரு சாவி, அதை எடுத்து உன் இடுப்புல தொங்குற மாதிரி பாத்துக்க. ஆமா, வீட்டுல சாப்பாடு செய்யற வேலையெல்லாம் யாரோடது? அக்கா தானே செய்வாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும்னு அத்தை கிட்ட கேட்போம். அத்தை எதுவும் செய்ய சொன்னாங்கன்னா அக்கா கொஞ்சம் நான் கொஞ்சம் செய்வோம். இங்க விரட்டி இந்த அத்தை சொல்றதை கேட்கறது சொத்தை சொல்றதை கேட்கறதெல்லாம் வச்சுக்காத. அடுத்த முறைக்கு வரும்போது இந்த வீட்டுல இருக்கிற அம்முட்டு பேரும் உன் பேச்ச கேட்கணும், புரியுதே? ஆ சரிம்மா. அடடா அத்தை கிழவி, இது எப்ப வந்தது வீட்டுக்கு? அடியாத்தி குசு குசுன்னு பேசிக்கிறத பார்த்தா குடும்பத்தை பிரிக்க ஆத்தல மாவள ஏதோ மந்திரம் பண்றாளவ. ஏத்தே வாடி, என் சீமையில இல்லாத என் சிங்காரி எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? இல்லத்த மைனி மாவு அரைச்சிட்டு வர சொன்னாங்க, அதான் போனேன். என்னத்த இவ்வளவு தூரம்? மீனாட்சி எதுவும் சாப்பாடு கொடுக்க கூப்பிட்டு விட்டாளா? ஆமா ஆமா, வாங்கி திங்கிறதுக்கு தானே உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். மாமியா கறி வந்திருக்கேன்னு வாழையில போட்டு தானே விருந்து வைக்க போறேன். ஏடி, இத்தனை நாள் தான் என் மவ கறி அந்த வீட்டுல இருந்தா ஆக்குனா இறக்குனா திண்டோம். இப்ப நான் ஒண்டி கட்டையா என்னட்டி பண்றது? அந்த வீட்டுக்கு வர்றதா இருக்கே இல்லையா? எத்த இல்லத்த, மீனாட்சி இங்க தனியா இருப்பால, சரி அவளுக்கு எதுவும் தோணையா அவ கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே இருக்கேன். இல்லனா எப்பவுமே கிளம்பிருப்பத்த. நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? இல்ல நான் தான் உங்களை கஷ்டப்பட விட்டுருவேனா? எத்த உங்களை தாங்கிறதுக்கு தானே நான் இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மாசத்தை மீனாட்சிக்கு நம்ம வீடு பழகட்டும், அப்புறம் இந்த கிளம்பி ஓடி வந்துடுறேன். மீனாட்சி சிங்கப்பூர்ல தானே கட்டிக்கிட்டா, அவளுக்கு இந்த ஊர் புதுசு, வீடு புதுசு, எல்லாம் புதுசு. நீ அவளுக்கு துணை பொண்ணு வேலை பாக்குற. இதே இந்த சந்தடிக்குள்ள கிடக்கிற வீட்டுல அவளால புழங்க தெரியாதா? மறுவதியே கிளம்பி வந்துரு சொல்லிவிட்டேன். புது வருஷத்துல இருந்தாவது ஒழுங்கா குடும்பம் பண்ண ஆரம்பி. அடடோய், புது வருஷம் வரப்போதா? ஆஹா, அப்புறம் என்ன, பத்து நாள்ல பொங்க வந்துரும். பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கணும், வீடு பெருக்கணும், பண்டை கழுவணும், பாத்திரம் கழுவணும்னு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குமே. ஐயோ ஐயோ, யாரால செய்ய முடியாதல்ல. நான் போக மாட்டேன்பா, நான் போகவே மாட்டேன். பொங்க முடியிற வரைக்கும் அந்த பக்கம் தலையை வச்சு படுக்க மாட்டேன். காய்கறி கிட்ட ஏதாவது ஒரு பிட்டை போட்டு விட்டு இப்ப அனுப்பி விடும். ஏத்தா அந்த தோ வந்துடுறேன், தோ வந்துடுறேன். ஏத்தா இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல புது வருஷத்துக்கு, நான் வாரேன் வாரேன், போங்க போங்க. விடிஞ்ச வருஷம் பிறக்குது, ரெண்டு நாள் இருக்கான் இவளுக்கு. என்ன பள்ளிக்கூடத்து போய் என்ன படிச்சாலும். ஆ சரித்த சரித்த, அப்படியே பேசிக்கிட்டு இருங்க. நான் உங்களுக்கு வந்து காப்பில உப்பு போட்டு ஏதாவது ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வரேன். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது எம்பிட்டு பெரிய தப்புன்னு யாருக்கும் தெரியாம போச்சு. இவ வேற இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம உசுர வாங்குற. என் ஆத்த வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்த அவ்வளத்தையும் அவ்வளத்தையும் வந்து கெடுத்து விட்டா பாரு. இதே நீ யாரு எப்ப என்ன வேணா செஞ்சுக்க, ஆனா இதோ ஒருத்தி போற பாரு குள்ள பிசாசு, அவளை ஒழிச்சு கட்டுற வேலையை முதல்ல பாருட்டி. அவ மட்டும் இங்க இருந்தா உன்னையும் உன் புருஷனையும் மொத்தமா பிரிச்சிருவேன். அந்த ராசாத்தி இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன பாடுபட்டான்னு பார்த்தல, அந்த நிலைமை தான் உனக்கும். அப்புறம் உன் மாமியார் இருக்க, அந்த கிழவிய மட்டும் லேசுப்பட்ட ஆளுன்னு நினைச்சிடாத. காரியம் ஆகுற வரைக்கும் தான் காலை பிடிக்கும், அப்புறம் நம்மளை கண்டுக்க கூட கண்டுக்காது. ஏமா இல்லம்மா, அத்தை கூட காலையில என்கிட்ட சொன்னாங்க, ஏன்டி எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செய்யற, அந்த ராசாத்திக்கு இப்படியே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து பழக்கப்படுத்தாத, அப்புறம் உன் தலையில ஏறி மொளை அரைச்சிடுவா, நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு, உன்னை யாரும் இந்த வீட்டுல கேட்கவே மாட்டோம்னு சொன்னாங்கம்மா. ஆ.
அப்படி சொன்னாலா? ஏமா, என் மாமியார்ல என் பக்கம் தான். யாருட்டி அந்த கழுவியா, அந்த பஞ்சு மண்டையா? இந்த மாசம் முடிய போகுது, புது வருஷம் பிறக்க போகுது, உன் புருஷன் வேலைக்கு போறான்ல, சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கொடுப்பான், மருமவ எதுவும் கமிஷன் கொடுப்பான்னு அந்த கிழவி உன்கிட்ட பத்த வச்சிருப்பா. அவன் அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையாது, மோசமான சொல்ற கரடி. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. நீ அந்த ராசத்தையும் ஒன்னா இருந்தாலே அந்த கிழவி எதுவும் கீழகத்தை மூட்டி விட்டு குடும்பத்தை ரெண்டாக்கிடுவா. அவகிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. அப்புறம் நான் சொன்னதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சிரு. வெள்ளந்தியா எல்லாக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்காத. எவ எங்கெங்க வெடி வைப்பான்னு தெரியாது. புகுந்த வீட்டுல புத்திய பொழைச்சுக்கணும். முக்கியமானது புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கணும். புரியுதா? ம் சரிம்மா, நீ தான் சொல்லிட்டல, இனி நான் பாத்துக்கிறேன். அடுத்த முறை நீ வீட்டுக்கு வரையில பாரு, எல்லாரும் நான் நில்லுனா நிப்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க. இந்த வீட்டுக்கே நான் எஜமானியே இருப்பேன், பாத்துக்கோ. என் மொவன சும்மாவா? சரிதா சரிதா, பிள்ளை ரெண்டு அங்க தனியா இருக்கும், நான் வாரேன். ஆ சரி, நீ போமா, நான் சாயங்காலமா சாப்பாடெல்லாம் கொண்டு வரேன், நீ எதுவும் செய்ய வேணாம்.